Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நெல் பயிருக்கான களைக்கொல்லி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நெல் பயிருக்கு ரொம்ப ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய பிஐ இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த நாமினிகோல்டு தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, இந்த கம்பெனியோட எக்கேட்ஸு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு புதிய வகையான களைக்கொல்லியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரி நெல் பயிர்களுக்கு இதை உபயோகப்படுத்தலாம், ஏக்கருக்கு எவ்வளோ உபயோகப்படுத்தணும், இதோட காஸ்ட் என்ன வருது, எல்லா வகையான புழுக்களும் கட்டுப்படுமா இல்லை எந்தெந்த புழுக்களுக்கு வந்து கட்டுப்படாது, எவ்வளோ உபயோகப்படுத்தணும், எந்த நாள்களுக்குள்ளே உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பற்றி top to bottom A to Z இந்த இன்னைக்கு வீடியோவில் எக்கேட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய களைக்கொல்லியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நெல் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கீங்க, ஸோ களைகள்னால ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். Eketsu E K E T E K E T S U Eketsu என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இது இதில் ஃபோட்டோவில் காட்டிக்கும் பாருங்கள். இந்த உரம் மருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா புதிய வகையான களைக்கொல்லி. ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது கிராம் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன்ஸாக இருக்குது. பிசிபெரிபேக் சோடியம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாமினிகோல்ட் டெக்னிக் வந்து உள்ள முப்பத்தெட்டு சதவீதம் கலந்துருக்குது. ஸோ சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா குளோரிமுரான் ஈத்தல் ப்ளஸ் மெட்சல்ஃபியூரான் மீத்தல். பொதுவாக வந்து இந்த பிசிர்பெக் சோடியம் வந்து இதுக்கு முன்னாடி நாமினி கோல்டில் பத்து சதவீதம் தான் கலந்துருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க பிசிபெரிபேக் சோடியம் முப்பத்தெட்டு சதவீதம் கலந்துருக்கு. ஸோ இந்த த்ரீ பாயிண்ட் எயிட் டைம்ஸ், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சதவீதம் வந்து உங்களுக்கு அதிகமாக கூடுதலாக கலந்துருக்கு. சேம் சைடில் இது கூட அல்மிக்ஸ் பைமிக்ஸ்னு சொல்லி ஆல்ரெடி இவங்களே பைமிக்ஸ் பிஐ மிக்ஸ்னு யூஸ் பண்ணாங்க. Metsulfuron methyl plus chlorimuron ethyl அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இந்த சாட்டனை ப்ளஸ் வந்து கோரை இதெல்லாம் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணதுக்காக ஒரு மருந்தாக கொடுத்தாங்க. இப்போ இது எல்லாமே ரெண்டு மூணுமே ஒன்றா, metsulfuron methyl plus chlorimuron ethyl ரெண்டு அந்த காம்பினேஷன் ஒன்றாவும் கூட வந்து பிஸ்பெர்பெக் சோடியம் அழைக்கப்படக்கூடிய இந்த நாமினிகோல் டெக்னிக் இந்த மூணத்தையும் பிளண்ட் பண்ணி ஒரு புது வகையான ஹெர்பிசைட்ஸ் வந்து பவுடர் ஃபார்முலேஷன் இவங்க கொடுத்துருக்காங்க. டபிள்யூஜின்னு அழைக்கப்படக்கூடிய வெட்டபிள் கிரானல் நீரில் கரையக்கூடிய குருணை வடிவிலான களைக்கொல்லி அப்படிங்கிறது தான் இந்த களைக்கொல்லியோட நேச்சர் அப்படிங்கிறது. ஓகே, இது தயாரிப்பு நிறுவனம் அப்படிங்கிறது பிஐ இண்டஸ்ட்ரி அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஓகே, எப்போ நீங்கள் இதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச பயிராக இருந்ததுன்னா இருபதுலேருந்து நாற்பது நாட்குள்ள. இப்போ நீங்கள் இது எந்தெந்த மாதிரி பயிர்களுக்கு உபயோகப்படுத்துங்க ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன் நான். இப்போ மானாவாரி நிலங்களில் விதைச்சி விட்றோம் அப்படின்னா அந்த இடங்களில் வந்து டைமுக்கு தண்ணி இருக்கும்போது மட்டும் தான் உபயோகப்படுத்தணும். ஆனால் நீங்கள் ஒரு முதல்ல ஏக்கத்துக்கும் அது தண்ணி கட்டி நாற்று நடுற பயிர்களை உபயோகப்படுத்தலாம். தண்ணி கட்டி இறச்சி விட்டு அப்படியே டேரெக்டாக வருது இல்லை, அது வந்து வெட் வெட் டிரான்ஸ்பிளான்டிங்னு சொல்லுவாங்க, வெட் டிரான்ஸ்பிளான்டிங் சொல்லுவாங்க. அதை வந்து எப்படின்னா நல்லா சேது வயல் ஓட்டி விட்டுட்டு நடாமல் நான் வந்து இறச்சி விட்டேன் அப்படின்னா அந்த பகுதிகளில் பர்டிகுலராக வந்து இந்த திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இந்த மாதிரி முறைகள் அதிகமாக இருக்கும். நல்லா சேருவலை ஓட்டி விட்டுருவாங்க, நாற்று நடுறதுக்கு பதிலாக விதையை ஊற வச்சு அப்படியே விரைச்சி விட்ருவாங்க, அப்படியே முளைச்சி வரும். ஸோ இந்த நிலங்களும் இது உபயோகப்படுத்தலாம். சேம் சில நான் நாற்று வளர்த்து நாற்று எடுத்து நட்டிருக்கேன், டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணியிருக்கேன், வழக்கமான முறைகள் இந்த முறைகளுக்கும் இது உபயோகப்படுத்தலாம். நீங்கள் மாணவர் நிலங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதை உபயோகப்படுத்தணும். தண்ணீர் அவசியம். ஏன்னா களைக்கொல்லி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தண்ணீர் சார்ந்த விஷயம். தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் களைக்கொல்லியோட எஃபெக்ட்டுங்கிறது தாவரத்தில் போய் களைகளை அழித்து தாவரத்தை ஒன்றும் பண்ணாமல் தாவரத்தை வந்து களைகள்லேருந்து மீண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ரொம்ப நேரடி நெல் விதைப்புனால மொத்த காலகட்டத்தை உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தண்ணீர் அவசியம். நடவு பயிரை பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து நாற்பது நாள் அப்படிங்கிறது இதுக்கான ரெக்கமெண்டேஷன்ஸாக இருக்குது. ஸோ இதனால் என்ன வகையான களைகள்லாம் இதில் வந்து கட்டுப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா வகையான கோரைகளும், பூங்கோரை, அதாவது சைப்ரஸ் ஏரியா, சைப்ரஸ் ருட்டாண்டு, சைப்ரஸ் டிஃபார்மி சொல்லுவாங்க, வட்டக்கோரை, நுனிக்கூரை, பூங்கோரைன்னு சொல்லுவாங்க. அந்த மூணு வகையான கோரைகளுமே வந்து கம்ப்ளீட்டாக அதில் வந்து அழிஞ்சிரும். ஸோ தஞ்சாவூர் மா மா மண்ணில் சொல்லணும்னா சேத்துக்கோரை அப்படின்னு சொல்லுவாங்க, வட்டக்கோரை ப்ளஸ் வந்து மஞ்சக்கோரை, இந்த மூணு தான் சைப்ரஸ் ஏரியா, சைப்ரஸ் ருட்டாண்டஸ், சைப்ரஸ் டிஃபார்மிஸ் சொல்லுவாங்க. இந்த மூணு வகையான கோரைகளும் கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு களை அப்படின்னு சொல்லுவாங்க, கரிசலாங்கண்ணி, நீல்மேர் நெருப்பு, இன்னொன்று சொன்னால் நாட்டு பட்டாணி அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாட்டனை எல்லா வகையான களைகளுமே வந்து இதில் கம்ப்ளீட்டாக செத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவசியம் இந்த நாற்பது கிராமை வந்து நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு தண்ணீர் உபயோகப்படுத்தி தான் உபயோகப்படுத்தணும். கம்பல்சரி நீங்கள் அடித்ததுக்கு அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து அது கம்பல்சரி அந்த தண்ணியிலே அந்த மருந்து இருக்கணும். ரொம்ப தண்ணி வடிச்சு விட்றது, வெட்டி விட்றது, இல்லை எக்ஸஸாக தண்ணியை விட்றது உள்ள அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ எந்த இடத்துல நீங்கள் மருந்து அடிக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து கம்பல்சரி வந்து ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தண்ணி கட்டுறதோ, புது தண்ணி சேர்க்குறதோ, அந்த தண்ணியை நிப்பாட்டி அது மேலே மருந்து அடிச்சு விடுவாங்க. அந்த தண்ணி வந்து இஞ்சிற வரைக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து வெறும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குதுங்கிறது நல்லது. அப்போ தான் ஓரளவுக்கு நல்ல களைகள் வந்து கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். இது முழுக்க முழுக்க பவுடர் அப்படிங்கிறதுனால நூற்றறுபதுலேருந்து இரநூறு தண்ணீர் உபயோகப்படுது. அவசியம் நூற்றறுபது ஸ்ப்ரே தண்ணி யூஸ் பண்ணணும். பேட்டு ஸ்ப்ரேரில் கை ஸ்ப்ரே அடிக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் இதை ட்ரோன்லேயோ மத்தியில் அடிக்கிறது மூலமாக ஓரளவுக்கு பெருசாக இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கும். சரியான தெரிஞ்ச ஆளுக்கிட்ட அடித்தா ட்ரோனில் அடிக்கலாம், இல்லைனா பேட்டு ஸ்ப்ரேல கை ஸ்ப்ரே அடிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ ரெண்டு டு அஞ்சு இலைகளுக்கு அது மேலே வந்து களைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இதை உபயோகப்படுத்த வேணாம். ஏன்னா களைக்கொல்லிகள் அப்படிங்கிறது அதிகபட்சம் டூ டு ஃபோர் லீஃப் ஸ்டேஜ்லாம் உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் இவங்க two to five leaf stage வரைக்குமே டைம் கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் அதிகபட்சம் உபயோகப்படுத்தணும். ஒரு காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது கிராமோட காஸ்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது இருக்குது. அதிகபட்சமாக ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா டு ஆயிரத்தி நூறுரூவா அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து காஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஆயிரத்தி நூறுரூவாக்குள்ளே வந்து மேக்ஸிமம் ஒரு ஏக்கராக்கு உண்டான எல்லா களைக்கொல்லியுமே வந்து போஸ்ட் ஹெர்பிசைட்னு சொல்லக்கூடிய வளர்ந்த களைகள் மேல் அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஈஸியான மெத்தட் தான். ஸோ இந்த பிஏ இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் தான் மிக மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் வந்து இந்த நாமினி கோல்டு அப்படிங்கிற களைக்கொல்லி உபயோகப்படுத்தி உருவாக்கி மக்களுக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் கொடுத்தாங்க. அதே நிறுவனத்தோட புதிய தயாரிப்பு தான் இந்த எக்கெட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் நெல் விவசாயம் பண்ண போகிறீங்க, வருங்காலங்களில் நெல் விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி உபயோகப்படுத்துங்க. இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தேவைப்படுதா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அது Product Review எடுத்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ண காத்திருக்கும். இதை தாண்டி top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ டபிள்யூ டாட் பச்சை டாட் வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை துண்டு மொபைல் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கக்கூடிய இருபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்களில் ஒன்று தெரிச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். ஸோ YouTube vivasayi அப்படிங்கிற பெயர்களில் ப்ரீமியம் மெம்பர்ஷிப் அண்ட் நார்மல் மெம்பர்ஷிப்னு சொல்லி top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தது மூலமாக நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக மாறலாம். இந்த வீடியோவை நெல் விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.